அலகு 19. சவுல் தாவீதை துன்புறுத்துதல். தாவீதை கொல்ல வேண்டுமென்று தம் மகன் யோனத்தானிடமும் தம் அலுவலர் எல்லாரிடமும் சவுல் தெரிவித்தார். ஆனால் சவுலின் மகன் யோனத்தான் தாவீதின் மீது மிகுதியான அன்பு கொண்டிருந்தார். ஆதலால் தாவீதை பார்த்து யோனத்தான், என் தந்தை சவுல் உன்னை கொல்ல தேடுகிறார். ஆதலால் எச்சரிக்கையாயிரு. காலையிலேயே புறப்பட்டு மறைவான ஓர் இடத்திற்குச் சென்று ஒளிந்து கொள். நீ வெளியில் இருக்கும் சமயத்தில் நான் என் தந்தையின் அருகில் இருந்து கொண்டு உன்னை பற்றி அவரிடம் பேச்சு கொடுப்பேன். அப்படி நான் அறிகிறதையெல்லாம் உனக்கு தெரிவிப்பேன் என்றார். யோனத்தான் தாவீதை பற்றி தம் தந்தை சவுலிடம் நன்முறையில் பேசி, அரசர் தம் அடியான் தாவீதின் பொருட்டு பாவம் செய்ய வேண்டாம். ஏனெனில் அவன் உமக்கு தீங்கு ஏதும் செய்ததில்லை. மேலும் அவனுடைய செயல்கள் உம் அரசில் மிகவும் பயனுடையனவாய் இருந்தன. அவன் தன் உயிரை ஒரு பொருட்டாய் எண்ணாது அப்பெலிஸ்தியனை கொன்றான். அதனால் ஆண்டவர் இஸ்ரயேலர் எல்லாருக்கும் பெரும் வெற்றியை அளித்தார். நீர் அதைக் கண்டு மகிழ்ச்சியுற்றீர். அப்படியிருக்க எக்காரணமும் இல்லாமல் தாவீதை கொல்வதன் மூலம் குற்றமற்ற இரத்தத்திற்கு எதிராக நீர் ஏன் பாவம் செய்ய வேண்டும் என்று கூறினார். சவுல் யோனத்தானின் வார்த்தைகளை கேட்டார். அதனால் சவுல், வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அவன் கொலை செய்யப்பட மாட்டான் என்றார். பின்பு யோனத்தான் தாவீதை அழைத்து இவ்வார்த்தைகளையெல்லாம் அவருக்கு கூறினார். மேலும் யோனத்தான் தாவீதை சவுலிடம் அழைத்துச் செல்ல, முன்பு போலவே தாவீது அவரது பணியில் ஈடுபட்டார். மீண்டும் போர் மூண்டது. தாவீது புறப்பட்டு பெலிஸ்தியர்களுடன் போரிட்டு அவர்களில் மிகுதியானோரை வெட்டி வீழ்த்தினார். அதனால் அவர்கள் சிதறியோடினார்கள். பின்னர் ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி சவுலின் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர் தம் வீட்டில் ஈட்டியுடன் வீற்றிருக்க, தாவீது யாழ் எடுத்து மீட்டிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டியால் சுவரோடு சேர்த்து குத்த முயன்றார். ஆனால் சவுலின் குறியிலிருந்து தாவீது விலகினதால் சவுலின் ஈட்டி சுவரில் பாய்ந்தது. அன்றிரவே தாவீது அங்கிருந்து தப்பியோடினார். உடனே சவுல் தாவீதை அவருடைய வீட்டில் கண்காணித்து மறுநாள் காலையில் கொன்று விடுமாறு காவலர்களை அனுப்பினார். ஆனால் தாவீதின் மனைவி மீக்கால் அவரிடம், நீர் இன்றிரவே உம் உயிரை காப்பாற்றிக் கொள்ளாவிட்டால் நாளை நீர் கொல்லப்படுவீர் என்றாள். ஆதலால் மீக்கால் தாவீதை பலகணி வழியாக இறக்கிவிடவே அவரும் அங்கிருந்து ஓடி தப்பித்துக் கொண்டார். மீக்கால் குடும்பச் சிலையை எடுத்து அதை படுக்கையில் கிடத்தினாள். அதன் தலைப்பாகத்தில் ஒரு வெள்ளாட்டுத் தோலை வைத்து ஒரு போர்வையால் மூடினாள். தாவீதை பிடித்து வர சவுல் தூதர்களை அனுப்பிய போது அவள், அவர் நோயுற்றிருக்கிறார் என்றாள். மறுபடியும் சவுல் தாவீதை பார்க்கும்படி தூதர்களை அனுப்பி, நான் கொல்லுமாறு அவனை படுக்கையோடு என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். அவர்கள் வந்தபோது, இதோ படுக்கையின் மேல் குடும்பச் சிலையும் அதன் தலைமாட்டில் வெள்ளாட்டுத் தோலும் இருக்கக் கண்டார்கள். சவுல் மீக்காலிடம், என் பகைவனை தப்பிக்குமாறு அனுப்பி ஏன் என்னை வஞ்சித்தாய் என்று கேட்டார். அதற்கு மீக்கால் சவுலிடம், என்னை போகவிடு, இல்லையெனில் உன்னை கொன்று விடுவேன் என்று அவர் மிரட்டினார் என்று மறுமொழி கூறினாள். அப்பொழுது தாவீது அங்கிருந்து தப்பியோடி ராமாவிலிருந்த சாமுவேலிடம் வந்து சவுல் தமக்கு செய்தவை யாவற்றையும் அவரிடம் கூறினார். பின்னர் அவரும் சாமுவேலும் நாவோத்துக்குச் சென்று தங்கினர். இதோ ராமாவிலுள்ள நாவோத்தில் தாவீது இருக்கிறார் என்று சவுலுக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே சவுல் தாவீதை பிடித்து வர ஆட்களை அனுப்பினார். அவர்கள் சென்றபோது இறைவாக்கினர் இறைவாக்குரைப்பதையும் சாமுவேல் அவர்களுக்கு தலைமை தாங்கி நிற்பதையும் கண்டார்கள். அத்துடன் சவுலின் ஆட்கள் மீதும் கடவுளின் ஆவி இறங்கி வரவே அவர்களும் இறைவாக்குரைத்தார்கள். சவுலுக்கு இது தெரிவிக்கப்பட்டபோது அவர் வேறு ஆட்களை அனுப்ப அவர்களும் இறைவாக்குரைத்தார்கள். பின்பு அவர் மூன்றாம் முறையாக ஆட்களை அனுப்ப அவர்களும் இறைவாக்குரைத்தார்கள். அடுத்து அவரே ராமாவுக்குச் சென்று சேக்குவிலிருக்கும் பெரிய கிணற்றருகே வந்து, சாமுவேலும் தாவீதும் எங்கே என்று கேட்டார். அதற்கு ஒருவன், இதோ ராமாவிலுள்ள நாவோத்தில் அவர்களை காணலாம் என்றான். ஆதலால் அவர் அங்கிருந்து ராமாவிலுள்ள நாவோத்துக்கு புறப்பட்டார். கடவுளின் ஆவி இறங்கி வரவே ராமாவிலுள்ள நாவோத்துக்கு சென்றடையும் வரை அவரும் இறைவாக்குரைத்தார். தம் மேலுடையை களைந்துவிட்டு அவர் சாமுவேலின் முன்னும் இறைவாக்குரைத்தார். அன்று பகல் இரவு முழுவதும் ஆடை அணியாமல் விழுந்து கிடந்தார். அதனால்தான் சவுலும் இறைவாக்கினருள் ஒருவரோ என்ற கூற்று வழங்கலாயிற்று.